அதான் தண்ணி வந்து போகுது. இங்கே பாருங்க வயறால. இல்லை, இதுக்குள்ள என்ன நடக்கு வீடியோ?
ஓ பந்தாட்ட ஜங்காது இன்ஜின்
ஆ சரியா. ஆ இன்ஜின் இயங்காது.
48ஆம் ஆண்டு 75 ஆச்சு.
48 எத்தனை வயசு உங்களுக்கு? 75 வயசு ஆச்சுண்ணே.
இப்போ சவுள் அடிக்க அந்த
இப்போ வந்து சவுலெல்லாம் அடிச்சு பாருங்க, நெஞ்சிலாம் சவுல் சீமெந்தான் தான். வாங்க
அது பிரச்சனை என்ன கல்யாணம்
இங்கே பாருங்க. தொங்குறதால வந்து தரப்பால் போட்டு தான் வந்து சீமெந்து வாங்கினா நினைக்கிறேன். ஒரு 2 கிழமை கிட்ட வருது. கீழே கிடந்த காட்டு சீமெந்து காட்டுங்க. வடிவில்லா ஆகாது. எங்களோட தாத்தா நம்ம ஏ நான் இன்ஜினியரை வந்து பார்க்க போறேன். இல்ல கட்டி வச்சு ஏன் கட்டி வச்சுங்க?
நான் சரி கூட வாங்குறாங்க.
மினிஸ் வணக்கம். எங்கே ஓட்டு வரீங்க?
மினுசேனே வேலை செய்வானா?
ஓ இப்போ வருவான், இப்போ வர வர.
மினுசே சோடா குடிக்கு.
ம் குடிங்க, அடுத்து குடிங்க. வேலை கலையாளம். இது ஏன் போடுறது ரோனு? ஏன் இது போடுறது? ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி போடுறது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா லெவலுக்கு வர மாட்டபடியே தான் இந்த பாட போகுது. ஆ தே பாட்டுட்டு. கயவசரவருக்கும் வணக்கம். நான் கயதான். எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டை முன்னுக்கு வந்து ஒரு இன்ட்ரோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா என்னடா வீட்டு வேலையெல்லாம் செய்த நீ வேறு டிஷர்ட்டோட இப்போ ஷர்ட்டெல்லாம் போட்டு கொண்டிருக்கிறேன். மிகவுமே முன் இன்ட்ரோ வந்து எடுக்கிறதுக்கு வந்து டைம் இல்லாமல் போச்சு. இப்போ காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முன்மாதிரியாக வந்து ஃபுல்லாக வந்து வேலை செய்தது வந்து நான் தான் கொஞ்சம் கூடுதலாக வந்து அந்த சாமான்களை கொஞ்சம் எடுக்க போனது. அப்போ கொஞ்சம் வந்து முன் இன்ட்ரோ வந்து எடுக்கலாம் போயிட்டு அப்போ வீடியோலாம் ஃபுல்லாக வந்து முடித்தா பிறகு எல்லாம் குளிச்சு ஒரு சின்ன ஹோமில் ஒரு ஷர்ட் ஒன்று போட்டு ரெண்டு மூணு இன்ட்ரோ வந்து எடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஜீன்ஸு தான் போட்டிருக்கேன். சரி, அப்படி அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய அண்ணாண்ட அந்த வீட்டு வேலை வந்து உண்மையிலேயே டிலே ஆயினது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலநிலை பிரச்சனையால். அதாவது இப்போ தொடர்ச்சியாக வந்து இன்றைக்கு மழை பெய்யும், நாளைக்கு மழை பெய்யும், பிறகு வந்து மழை இல்லை, அப்படி இப்படி இருந்து கொண்டு இருந்துச்சு. அதுவும் மட்டும் இல்லாமல் வந்து இப்போ அம்மன் அந்த ஆப்ரேஷன் அந்த அதோட கொஞ்சம் வேலையாக கொஞ்சம் ஓடப்பட்டு தெரிஞ்சபடியாக இப்போ அதுவும் வந்து செய்யலாம் போயிட்டு. அப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா மழை ஒன்றுமே வந்து இல்லை. அப்போ அந்த வகையில் வந்து மேசனமே 7:30க்கு வந்துட்டார். அதாவது இன்றைக்கு கொங்கிரீட் போட்டே ஆகணுமென்ற வழியாக அப்போ அதோட வந்து போயிட்டு மொத்தமாக வந்து 10:30க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணினது வீட்டு வேலை. அப்போ அண்ணாட வீட்டு வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணினது. ஸ்டார்ட் பண்ணி இப்போ நினைக்கிறேன் ஒரு 4:30 5 மணிக்கு வந்து ஃபுல் வேலையை வந்து ஃபுல்லாக வந்து முடிஞ்சு. அதாவது முன்னு கோளுக்கும் மற்றது சின்னரைக்கும் வந்து இது போட்டது, அதாவது கொங்கிரீட் வந்து போட்டது. மெக்கானிக்கல் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த சீமெண்ட் எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து கட்டி ஆகிட்டு, அதை மழை டைம் மழையில் இருந்தானா இப்போ கொஞ்சம் அந்த அப்படியே வச்சிருந்தபடியாக 4 சீமெண்ட் வந்து கொஞ்சம் கீழ் சீமெண்ட் வந்து ஃபுல்லாக வந்து கட்டி ஆகிட்டு தான். அப்போ உண்மைக்குமே இன்னும் 2-3 நாள் டிலே ஆகியிருந்தால் அந்த வேலை வந்து செய்யலாம் போயிட்டு, அதாவது சீமெண்ட்லாம் கட்டி ஆகி புது சீமெண்ட் தான் வந்து எடுத்துக்கணும். அப்போ இன்றைய தினம் வந்து ஒரு அளவு வந்து வேலை செய்கிற மாதிரி சூழ்நிலை வந்து அமைஞ்சிச்சு. அதுக்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் ஃபுல்லாக வந்து நான், அப்பா, அண்ணா, அடுத்தது 2 சின்ன பிள்ளைகள் வந்து வந்து செய்தவங்க. மற்ற பார்த்தீங்கன்னா ஒரு மேசன் வந்து சும்மா நார்மலாக வந்து ஒரு வேலை வந்து செய்து ஃபுல்லாக வந்து ஃபைனலாக வந்து முடிச்சிட்டோம். அப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ நீங்கள் யோசிப்பீங்களா அம்மாண்ட நிலைமையிலும் அப்படி இருக்குன்னு. அம்மாக்குமே இப்போ கொஞ்சம் ஓரளவு வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதே சமயம் வந்து ஓகே கொஞ்சம் என்றாலும் ஓகே ஆகிட்டாம்மா, ஓரளவு ஓகே ஆகிட்டா. அப்போ அதையும் வந்து உங்களுக்கு சொல்லிக்கொண்டு அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் சத்தமாக இருக்கும். அதாவது இப்போ பட்டக்காலம் தானே, இப்போ தம்பியாக்கள்ல இருந்து எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து பட்டம் ஏற்றி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த நேட் சத்தத்தில் வந்து கொஞ்சம் சத்தம் கேட்குதோ தெரியல உங்களுக்கு. அப்போ அநேகமாக வந்து அதை இருந்தால் அவங்களே வந்து நீங்கள் பேசிக்கொள்ளுங்க. அப்போ இதோட வந்து நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து இந்த வீட்டு வேலை எப்படி செய்கிறோம், அது தாத்தாக்கள்லாம் நிற்கிறோம். அப்போ தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து நீங்கள் அந்த வீட்டு வேலையை வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். மறக்காம வந்து ஷேர் பண்ணுவோம். அதோட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்கிறது, ஓரளவு வந்து எங்களுக்குமே சொல்லிக்கொண்டு இருக்கிற டெய்லி சொல்கிறோம் தானே, கொஞ்சம் ஓகேயா இருக்குன்றபடியாக சொல்லிக்கொண்டு இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து வீட்டு வேலையை வந்து பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா எங்களோட காணிக்கை வந்து இப்போ அத்தியா கண்ட இதால் வந்தால் தண்ணி வந்து போகுது. இங்கே பாருங்க வயறால். தாத்தா என்ன செய்கிறீங்களா? தாத்தா வாங்க, தண்ணி போடுறீங்களோ?
தண்ணி போட்டு மாடு தண்ணி போட்டு
ஆ, எப்படி இருக்குது வேலை இன்றைக்கு? கொங்குட் வேலை நிறைய நாளை இப்போ அந்த மாதிரி கிடக்கு.
அந்த மாதிரி கிடக்கு.
அப்போ என்ன இது சோடாலாம் குடிச்சிட்டீங்களே?
ஓ, சோடா ரோல்லாம் நல்லவன்.
ஆ, தந்தார். ஆ, இதில் இதுக்குள்ள என்ன கிடக்கு வீடியோ?
ஓ, 10,000 ஜங்கார் இன்ஜின்.
ஆ சரியா. ஆ, இன்ஜின் இயங்காது. சரியா, பிரச்சனை இல்லை. சின்ன வயசு போன நேரம் தானே ஏன்னா தாத்தா?
போங்க வார
ம் சரி, அப்போ வாங்க.
வயது எத்தனை வயது?
எத்தனை வயசு உங்களுக்கு தாத்தா?
48ஆம் ஆண்டு.
48 எத்தனை வயசு உங்களுக்கு?
75 ஆச்சு.
75 வயசாச்சுண்ணே.
இப்போ சவுள் அடிக்க அந்த
இப்போ வந்து சவுளெல்லாம் அடிச்சு பாருங்க, நெஞ்சிலெல்லாம் சவுள் சீமெந்தான். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வேலை வந்து பயங்கரமாக வந்து நடந்து கொண்டு இருக்குது. இந்தியா நிலை பார்த்தீங்கன்னா கொங்குட் வேலை தானே. அப்போ எல்லோரும் வந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்கணும். சரி, நாங்கள் கொங்குட் வந்து இங்கே சீமெந்தெல்லாம் மடிவாக வந்து குழச்செல்லாம் போட்டு கிடக்குது. இங்கே தரப்பாலெல்லாம் போட்டாச்சு. அப்போ இங்கெல்லாம் புற மேலோட நிற்கிறீங்க, இங்கெல்லாம் வாங்க.
அது பிரச்சனை என்ன கல்யாணம்.
இங்கே இருக்கும். கொங்குட் வந்து ஒரு அரைக்க வந்து ஃபுல்லாக வந்து போட்டாச்சு. இங்கால வந்து இங்கே இருக்கும்.
நாலஞ்சு வந்தாரு.
உங்கள் படி அப்புறம் இப்போ தான் போட்டு முடிச்சது. தண்ணி இல்லாமல் இருக்குது பாருங்க. இதில் வந்து தரப்பால் போட்டு தான் வந்து கொங்குட்டு வந்து போடணும். அதனால் வெயிட் பண்ணி இது கூலிக்கு ஆக்களை நிறைய பேரை பிடிச்சிருக்கோம். நாங்கள் அப்புறம் காட்டுவோம் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து வேலை நடக்குது தானே, சரியா தொடர்ச்சியாக பார்ப்போம். சரியா? ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கட்டி பார்த்துட்டு சீமெண்ட் அது பார்த்தீங்கன்னா ரெண்டு இப்போ சீமெந்து வாங்கினா நினைக்கிறேன் ஒரு 2 கிழமை கிட்ட வரும். இது கீழே கிடந்த காட்டு சீமெந்து காட்டுங்க. வடிவில்லா வந்து எங்களோட தாத்தா நம்ம. சரி, இதை வந்து கொண்டு போகிறோம். மொத்தமாக வந்து 4 பக்கெட்டு கிட்ட வந்து கொங்குட்டு வந்து முடிய போவேன்னு நினைக்கிறேன். அங்கே அம்மாக்கள் சொல்கிறேன், அம்மாண்டா மாதிரி அப்பா அடுத்தது மேசனோடால வந்து பிடிக்கிறதுங்கடா. உங்களோட மச்சாளுன்ற புருஷங்காரன் தான். அப்போ அவர் வந்து தான் இப்போ மேசன் வேலை செஞ்சோம். நிற்கிறார். ஃபுல் மேசன் ஃபுல்லாக தெரியும் ஆளுக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணா எல்லாம் நிற்கிறான். நான் தொடர்ச்சியாக வந்து போவோம். சரியோ வாங்க. காலை காட்டாங்கல்ல ஃபுல்லாக சீமெண்டா. அப்பா வறுமையிலோட நீங்க என்னடா சொன்னேட்டா நடந்து வந்து நான் வரேன்.
ஆஹா. இல்லை, கல்யாணம் எடுக்க போகிறோமா?
தாத்தா என்ன செய்தியால் தாத்தா அவ கட்டி வந்துட்டு தெரியுமா சீமெந்து. ஏ நான் இன்ஜினியரை வந்து பார்க்க போறேன் இல்ல கட்டி வச்சு ஏன் கட்டி வச்சினேன்?
என்ன எப்படி இருக்கு? நான் சென்று போச்சு பாசி தான் வந்துச்சு.
தண்ணி முடிஞ்சது. தண்ணி
போனான் போனான்.
தண்ணி போடட்ட ஊத்தட்ட தண்ணி
அங்கே கலந்துட்டு போகாத,
என்னண்டு நாங்க போட்டுறோம்.
அங்கே கலந்துட்டு
நீங்க குழைங்க வேணாம் தாத்தா. அண்ணா வருது குழைங்க.
சரி குறைவாக கிடக்கும், மண் குறைவாக கிடக்கும்.
மினிஸ் வணக்கம்.
ஆ அள்ளி
எங்க ஓட்டு வரீங்க?
வினுசேனே வேலை செய்வானா?
ஓ இப்போ வருவான் இப்போ வர வர.
வினுச சோடா புரியுது.
ஆ ஓ
ம் குடிங்க, அடுத்து குடிங்க. பா வேலை கலையால் வர என்ன பா. எங்க உன்னை நூல் கட்டையை காணையில
உங்க கூட ஒளிச்சு வச்சுட்டு போடா. என்ன
கோழி கூட்டு வராது.
கோழிக்கூட்டுக்கு? ஆ
அது ஆக்கின நாங்க அவன் போல விட்டுட்டேன்.
யாரு
போங்க டீச்சரா கிடப்பில்லை
எங்கே ஒன்று?
எங்க போட்டு
ம் ம் தாத்தா என்ன செய்கிறீங்க தாத்தா?
பதமா பிள்ளைங்க
ஆ தாத்தா
இது போடுவோம், மோர் போடுவோம், மோர்.
அப்பாவுக்கு என்ன கொஞ்சத்தால நிராகரம் கொங்கிட்டு போடு.
ஓ ஏ வேலைக்கு போட்டு வாங்க.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
என்ன வேணும் என்ன?
பெருமாள்.
ஆ பாயா போட்டு வாங்க வேலைக்கு.
நான் இங்கே போட்டேன்.
என்ன வேணும் சார்?
ஆ
வரீங்களா? பாருங்க வெயிட் பண்ணி கொண்டு நிற்போம்மா.
நான் வரமாட்டேன்.
ஏன்
வா பக்கம்.
பின்னுக்கு ரெண்டு ஆள் குழைச்சி கொண்டு நிற்கிறார். எவ்வளோக்கப்பா குடிச்சு பிடிச்சாங்களா? பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த மால் போடுறன்றதா. இங்கே அந்த அளந்து அளந்து வந்து போடுறது. போட்டால் தான். ஏன் போடுறது ரோனு? ஏன் இது போடுறது? ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி போடுறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா லெவலுக்கு வர மாட்டபடியே தான் இது போடுறது. இங்கே ஒரு ஒரு விடமா இந்த அறைக்கும் அந்த எல்லாத்துக்குமே வந்து பொதுவாக அந்த கொங்கிரீட் போடுறேன்டா, கொங்கிரீட் வந்து போடுறேன்டா, அப்படி மால் போட்டு தான் வந்து கொங்கிரீட் வந்து போடுறது. இங்கே அண்ணாப்பா சரி கஷ்டப்படுறாரு. இங்கே எல்லாம் பொடியை நிற்கிறான் வேலையக்கா. தாத்தா என்ன தாத்தா செய்கிறீங்க? தொதலோ? ஆ தாத்தா சோடா குடிக்கிறீங்களே?
அதான் சோறா குடிக்கிறோம்.
ம் வே வே பாட போகுது வே. ஆ தே பாட்டு பாட்டுட்டு
குடிக்காம கையால் நடுங்குது கொங்கிட்டு போடு.
அதுதான் பா தாத்தா ரெண்டு பேரும் செஞ்சீங்க. இது வந்து முடிஞ்சது. நம்ம அடுத்த கலவை வந்து போடணும். இங்கே ஆட்கள் எல்லாம் வந்து நீங்கள் சோடா பண்ணுறாங்க. சரி, இந்த ஃபுல்லாக வந்து எல்லாம் முடிஞ்சுது.
சோடக்காம கொண்டு
என்ன தாத்தா அடுத்த கலவையை போடுவோம் நாங்கள்.
சோடக்காம கொண்டு அதான்
ம் ரைட். கட்டி வந்துட்டு தாத்தா. மினிஸ் என்ன செய்கிறீங்க? ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஃபுல்லாக வந்து கொங்கிரீட் வந்து போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். உண்மைக்குமே என்ன சொல்கிற வீடியோ எடுக்கலாம் போயிட்டு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேலை செஞ்சது வந்து நான் தான். இப்போ அந்த வகையில் வந்து இப்போ நார்மலாக வந்து உங்களுக்கு காட்டுறோம். சரியோ? இப்போ நாங்கள் வேலை செஞ்சு பாருங்க. நான் ரெண்டு ஒரு சின்னரைக்கும் மற்ற அந்த ஹோலுக்கும் தான் வந்து நாங்கள் கொங்கிரீட் போட்டு உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது. நான் கௌதம் எப்படி இருக்கு கௌதம்?
ம். தரம்.
வேறு லெவலில் இருக்கும், தரமாக இருக்கும்.
தரம்.
ஆ தரமாக இருக்கும்.
தரம். ம்.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா கௌதம் மறுபடியும் காட்டுங்க. நல்ல வடிவாக என்ன ஆனால் உள்ளுக்கு நடக்கல. இப்போ தான் வந்து நாங்கள் போட்டு முடிச்சு நாங்கள் எங்கள் அறையை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் எல்லா சாமானை வந்து கொண்டு போகிறோம். வில்லரெல்லாம் வச்சு கொண்டு போகிறோம். தெரியும். இந்தியோட வீட்டு பெரிய வேலையெல்லாம் ஃபுல்லாக வந்து முடிஞ்சுது. ஒன்று எடுத்தாங்க கௌதம். இதுக்கு என்ன பேர் கௌதம்?
மம்பட்டி.
மம்பட்டி. இதுக்கு என்ன பேர்?
சவால்.
ரெண்டு சவுலாட்ட இல்லை உங்களே கொண்டு போ. இது உங்களே உங்களே
இல்லை இல்லை
அப்போ சரியா வீட்டை கொண்டு போமா. சவுல் மற்ற பார்த்தீங்கன்னா வாளியெல்லாம் கிடக்குது. வாளியில் வந்து நான் புறா கொண்டு போகலாம் போல. இதை கொண்டு போவோம். இது எங்கட வாளி தானே?
எல்லாம் வேணும்.
ஓகே, இவ்வளோ மதிப்பு நாங்கள் கொண்டு போகிறோம். அதில் கப்பு வந்து நாங்கள்
என்ன
ம் நீங்க என்ன மணிக்குடுவல்
பாக்ஸ்.
இங்கே அப்பா வந்து அந்த வேலை செய்யறதுக்காண்டி இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து எடுத்து கொண்டு வந்திருக்கேன். பொடிகள் சரியாக பாட்டு கேட்பாங்க அந்த வழியை நாங்கள் பாக்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த நாயல் பூனையல் போன் நாயல் பூனை கொஞ்சம் சிக்கல் பாடு போல இருக்குண்ணே. தாரங்களை வச்சிருந்தா மேலே வச்சு விடலாம். ஓகே, நாங்கள் இப்போ நாங்கள் வீட்டை வந்து போவோம். அதுக்கு முதல் வந்து உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, இந்த வேலையெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து நாங்கள் செய்து நாங்கள் முதல் வந்து முதல் வேலை என்ன செஞ்சாங்க, அந்த சீட்டெல்லாம் போட்டு அதே சமயம் வந்து மோட்டோடெல்லாம் வந்து செய்து நாங்கள் கடைசியாக வந்து இந்த வேலை ஃபுல்லாக வந்து நாங்கள் செய்திருக்கோம். இது உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, இப்போ அண்ணாண்ட வீட்டு வேலையை வந்து முதல் செய்தது தானே. அந்த வகையில் வந்து உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, லோன் எடுத்து அண்ணா 3 லட்சம் ரூபா கிட்ட கட்டி இந்த வீட்டு வேலையெல்லாம் ஃபுல்லாக வந்து செய்தவன். அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு அப்போ அந்த லண்டனில் இருக்கிற அம்மா வந்து சொல்லியிருந்தா, தம்பி நான் இந்த வேலையை வந்து நான் செய்ய போகிறேன், நீங்கள் வந்து ஒன்றுமே கதைக்காதீங்க, நான் சொல்கிறத வந்து செய்யுங்கன்னு. அப்போ அம்மாவோட கதைச்சு போட்டு இந்த வேலையை சொன்னால் செய்ய சொல்லி அப்போ அம்மைக்குமே அந்த அம்மாவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. இப்போ என்னென்னு சொல்கிறது, நாங்கள் வந்து ஒன்றுமே கதைக்கல. அப்போ அந்த வகையில் வந்து அம்மா சொல்லியிருந்தா, அப்படி தன்னாக்கள் வந்து இருக்கிறேன்னா நாங்கள் இது சும்மா நார்மலாக வந்து எந்த ஒரு சின்ன ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் தம்பி. அப்போ அவங்களும் வந்து சொல்லியிருந்தாங்களா. அப்போ அந்த அம்மாவுக்கு வந்து என்னென்னு சொல்கிறது, நன்றியை தான் வந்து சொல்லலாம். இவ்வளோ வந்து எங்களில் வந்து விருப்பப்பட்டு இந்த இந்த உதவி வந்து அம்மா வந்து சொல்லியிருந்தா அப்படி செய்யுங்க தம்பி, அது பிரச்சனை இல்லை, அண்ணாக்காண்டி என்னுடைய ஒரு சிறிய கிஃப்டாக இருக்கட்டும் வந்து. அப்போ அண்ணாக்களுக்கு அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி அது செய்ததானே அதை பார்த்துட்டு தம்பி இது ஒரு அடிப்படையாக சும்மா இது போல எடுத்து எடுத்து வைக்கலாம் தானே. என்ன ஆனால் எடுத்து எடுத்து வச்சா பிரச்சனையாக போயிடும். ஏன்னா சாமான போய் படுக்க வைக்கலாம். அப்போ நாங்கள் கதவுகள் கொஞ்சம் வேலையில் இருக்குதானே, அதே மாதிரி நான் செய்து கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சாமானியம் வந்து வீட்டை கொண்டு போகணும். இப்போ இந்த அம்மா வந்து கத்தி கொண்டு இருப்பா பிறகு ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து சரி அப்போ தொடர்ச்சியை வந்து இதை வந்து கொண்டு போயிட்டு வீடியோ முடிப்போம். ஓகே, அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ நாங்கள் முன்கட்டம் கூட நாங்கள் இன்னுமே எடுத்து முடிக்கல. இப்போ நான் வழுக்கிட்டு குளிச்சு போட்டு முழுகணும். ஏன்னா ஃபுல்லாக சீமெந்தெல்லாம் வந்து தலையில் இருந்து அப்படி சும்மா நார்மலாக உடுப்புலாம் வந்து நின்று வேலை செய்யணும் தான். காலமே ஒரு 10:30 போல் வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணினது. இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கிட்ட வரும். அப்போ அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு அதே சமயம் வந்து வீடியோ வந்து பெரும்பாலும் வந்து நாங்கள் எடுக்கவும் இல்லை, ஒரு கொஞ்சம் கட்டம் தான் எடுத்து கொண்டு வந்து நாங்கள். சரி, இப்போ நாங்கள் வீட்டை போய் எல்லாம் சாமானில் வச்சுட்டு நாங்கள் முன் நின்றோம் வந்து எடுப்போம். அதாவது இப்போ அம்மம்மா கொண்டு அம்மாட்ட நின்று எடுத்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம்.